plus category stand in the center shanti just extend little richer group we are now thank you johnson you made us very proud i'm very proud because he's my guru in my pole vault event. He, he teaches me the meters gold, 100 meters silver. Shanti S, 45 plus. She has set a record in hammer throw and wins a gold and discus throw silver. Pangavelu TM. Samatakanam. So Hamathro. In the world meet, she got the silver medal. Cash prize of 20,000 to Shanti. the ladies, we have women. We have Esther Prima. Please come. Four vaults in silver and hammer throw, Yeah. Shanta.

அர்ஜுன் துறையராஜுக்கும் சூரியபிரசாருக்கும் டார்லிங் சித்தார்த்துக்கும் என்னோடய மரியாதைக்குரிய அண்ணன் ஹீரோவாக பார்க்குற எஸ் ஏ சூரிய அண்ணனுக்கும் எல்லாத்துக்கும் குருவாக இருக்கிற செம்புவூர்த்தி அண்ணனுக்கும் லைக்கா சிஓ தமிழ் குமார் அண்ணனுக்கும் நான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிக்கிறேன் எந்த சூழலும் எப் எவ்வளோ ஒர்க் இருந்தாலும் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி விஷயத்தை ஊக்குவிக்கிற விதமாக அதை கூப்பிட்டோடனே வந்ததுக்கு ஃபஸ்ட்டு உங்களை உருவனால் நான் உங்களுக்கு நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அப்புறம் என்ன இந்த இடத்த கூப்பிட்ட உண்மைக்கு ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருக்குது நியாயமாக பார்த்தா இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கிட்ட எங்கள் கூட்டம் இருந்திருக்கணும் அதான் உண்மை நம்ம கூட்டம் எல்லாத்துக்கும் போயிடும் அது நல்ல விதத்துலன்னு சொல்லலாம் ஆனால் எல்லாத்தையும் விட இந்த மாதிரி இடங்கள் கூட்டமாக இருந்தால் என்ன நல்லா இருந்துருக்குன்னு நினைக்கிறேன் இந்த இதுதான் உண்மையான ஒரு ஊக்குவிக்கிற விதமாக இருக்குது அதாவது இங்கே ஒரு முப்பது வயசுக்கு முப்பது வயசுலேருந்து ஒரு அறுபது வயசு கீழே இருக்கிற பெரியவங்க எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் அறுபது வயசுக்கு மேலே தொண்ணூத்தஞ்சு வயசுக்கு போன பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் உண்மைக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது இன்னைக்கு வந்து ஒரு சின்ன வயசில் முப்பது முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு பொதுவாகவே உடம்புல நமக்கு ஒரு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் தன்னை தானே சரி பண்ணிக்கிறோம் அதே உடம்போட இது இயற்கையே வந்து ஆனால் ஐம்பது வயசுக்கு மேலே தான் கண்டிப்பாக அது எல்லாமே அந்த தன்மையில் குறைஞ்சிடும் அது மொத்தம் ஐம்பது வயசுக்கு மேலே அறுபது வயசுக்கு மேலே தான் அவனுக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப தேவைப்படுது அப்படி இருக்கிறப்ப இங்கே கலந்துக்கிட்ட அத்தனை பேரும் உண்மைக்கு வேறு லெவலில் இருந்தாங்க இன்றைக்கி நம்ம எல்லாமே சொல்லிக் கொடுக்குறோம் பிள்ளைகளுக்கு சொந்தத்துக்குள்ளே நம்மளே வந்து ராத்திரி பக்கம் இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கணும் என்னென்னா நமக்கு தேவையான நம்ம நமக்கு நம்ம குடும்பத்துக்கு பிள்ளைகளுக்கு தேவையான சொத்து இன்வெஸ்ட்மெண்ட்டுன்ற பேரில் எதோ நம்ம சேர்க்கறது தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு நியாயமாக பார்த்தா அது எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது உண்மையான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் தான் அதுக்கு அப்புறந்தான் எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட்டு கண்டா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம சேர்க்குற எல்லாமே எப்போ வேண்டாம் நம்மகிட்டேருந்து போகலாம் இருக்கலாம் போகலாம் நேற்று வேற ஆளோடு இன்னைக்கு நம்ம வந்து நாளைக்கு யாரோடது எப்படின்னாலும் போகலாம் நமக்கிட்ட போகாத ஒன்றே ஒன்று ஆரோக்கியம் மட்டும்தான் அந்த ஆரோக்கியத்துக்காக நம்ம எவ்வளோ மெனக்கடணுன்றது ரொம்ப முக்கியம் அதை ஊக்குவிக்கிற விதமாக இன்றைக்கி இவங்க இவ்வளோ பேருக்கு அந்தக்கிட்டா அது இந்த தொண்ணூத்தஞ்சு வயசில் உண்மைக்கே மதிப்புக்கு மரியாதைக்குரிய தங்க அப்பத்தாவுக்கு வாழ்த்துக்கள் நான் ஆமும் சிஸ்டர்ஸ் சொல்லணும் என்ன ஓட்டம் வேறு விட்டுன்னு பூ மேலே ஏறி இருப்பாங்க அந்த சேர்க்கலாம் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு ஆரோக்கியமாக இருந்துச்சு

அதனால அந்த ரன்னிங்கை பார்த்தேன்னு எஸ் ஏ சூர்யான் சொன்னார் அவர் கால் எங்க இருக்குன்னு தெரியல அப்படின்னாரு அதாவது ஒருவேளை விசில் அடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கிளம்பி வந்துட்டீங்களா இல்லை அங்கே ஏதாவது மிரட்டி இல்லை நான் போனதுக்கு வாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா தெரியல எங்களுக்கு அது அங்கே இருந்தால் தான் தெரியும் ஒருவேளை அங்கே ஏதாவது கேமரா இருந்தால் தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாம் நீ ஓடி வந்துட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அடிச்சிருப்பாரோ டப்புண்டு ஏன்னா அண்ணன் கிளம்பி அஞ்சு நிமிஷம் கழிச்சு நிறைய பேர் வந்துகிட்டு இருந்தாங்க செம்ம ரன்னிங் அவர் போன ஸ்பீடுக்கு சினிமா இல்லாமல் ஹீரோ ஒரு கால் ஒரு கடலில் லெக் அப்படி வச்சு ப்ரெஸ் பறக்குற ஃப்ளைட் எல்லாம் அப்படி பிடிச்சிருப்பாரு அவ்வளோ ஃபாஸ்ட்டு அண்ணன் ரொம்ப சந்தோஷன்னு அதான் சொன்னாங்க அவருடைய கிராசியாக சொன்னார் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணப்பட்டா யாரும் பிஸ்னஸ்னு பேச வந்து ஃபர்ஸ்ட்டு நல்லா ஓடுவியா உடல் ஆரோக்கியம் இருக்கா போ போய் ஐயோ என்ன கிரௌண்டு ஒய்ச்சிக் கிரௌண்ட் போய் ஓடுன்னு சொல்வார் அந்த கிரௌண்டில் வந்து அண்ணனுக்கு லட்டுக்கிட்டு எது வந்தாலும் அந்த கிரௌண்டு கிட்டே வருது அங்கேயே தான் இருக்கிற பெட்டு மட்டும்தான் அண்ணன் அங்கே போடலாம்னு நினைக்கிறேன் உடல் ஆரோக்கியத்துக்கு அவ்வளோ மெனக்கடுறாரு அவர் மட்டும் எல்லாத்துக்கும் கூட சேர்ந்து இழுக்கிறாரு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்னு ரொம்ப சந்தோஷம் இப்படி ஒரு நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வீட்டில் மனைவி மகள் பார்த்தோம்னா கொஞ்சம் பிரச்சனை தான் இருக்கும் என்னையா பண்ணுறீங்க ஓடுங்கண்டு வாங்க நம்ம ஓரளவுக்கு போய்கிட்டு தான் இருக்கேன் இருந்தாலும் கண்டினியூவாக பார்த்துக்கிட்டே இருங்க ஓடிக்கிட்டே இருங்கன்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன் சந்தோஷம் இந்தவெண்ட்டுக்கு நான் ரெண்டாவது முறை வரேன் போன வாட்டி நான் சொல்லியிருந்தேன் இங்கே இருக்கிறது எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியான ஒரு விஷயம் நான் அவ்வளோ இன்ஸ்பயர் ஆனேன் ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் நம்ம வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருப்போன்னு ஆனால் இந்த மாதிரி போட்டி போட்டு ஓடுறது நமக்கு அவ்வளோவா வராது அது வந்து நம்ம நேரில் வந்து இது நான் வந்து வயசு சம்மந்தப்பட்ட விஷயமா சொல்லலை ஜென்ரலாக இஸ் ஒரு தவம் அது அது ஜென்ரலாக ஃபிட்னஸ் மாதிரியோ சும்மா ஜிம்முக்கு போகிற மாதிரி கிடையாது ட்ராக்ல ஓடுறது அவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு தோணுச்சின்னா சும்மா போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஐம்பது அடி ஓடி பாருங்க மோஸ்ட்டாக தடுக்கி விழுவிங்க எல்லாம் உங்களுக்கு புரியாது ஏன் இப்படி இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு அதில் அவங்க ஸ்பைக்ஸ் போட்டுக்கிட்டு அவங்களோட ப்ராக்டிஸ் பண்ணி இந்த மாதிரி டர்ஃபில் ஓடுறதுலாம் இஸ் நாட் அ ஜோக் ரியலி அமேசிங் காம்படிஷன் அண்ட் நீங்கள் எல்லோருமே பார்த்துருப்பீங்க ஒரு ஒரு ரேஸ் நீங்கள் பார்க்குறப்போ உங்களுக்குள்ள ஒரு ஒரு ஃபீலிங் இருக்கும் அது வந்து நீங்கள் ஒருத்தரை சப்போர்ட் பண்ணுறது பற்றி இல்லை எல்லாருமே நல்லா ஓடுங்க எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தருக்கு டஃப் கொடுங்க அப்போ தான் காம்படிஷன் ஹெல்த்தியாக இருக்கும் அப்போ தான் பெஸ்ட்டு கேண்டிடேட் பாருங்கள் என்ன நம்ம பேசுகிறப்போ ஒரு ஒரு ரேஸ் பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்குது அண்டு திஸ் இஸ் ரியலி வெரி இன்ஸ்பைரிங்க அண்ட் என்னை இங்கே கூப்பிட்டதுக்கு சண்முகமூர்த்தி சார் நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் இன்னைக்கு செண்பகமூர்த்தி மட்டும் இல்லை இங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஒரு சாங் ரொம்ப பொருத்தமாக இருந்துச்சு நான் வரப்போ காரில் கேட்டுட்டு இருந்தேன் யாரா அந்த பையன் ஏ நான் தான் அந்த பையன்ற மாதிரி எல்லாரும் போட்டி போட்டுக்கிட்டு ஓடினாங்க அது ரொம்ப ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது விஸ்வாம்பரம் சார் கிருஷ்ணவேணி மேம் நான் அவங்கள செகண்ட் டைம் பார்க்குறேன் அண்ட் போன வருஷம் கொடுத்த அதே ப்ராமிஸ் அடுத்த வருஷம் நான் தான் ஜெயிப்பேன் அவங்க தான் ஜெயிக்கிறாங்க அண்டு அவங்க இப்போ எல்லா படமும் ரெகுலராக பார்ப்பாங்க இப்பவும் என் படத்தோட டயலாக் என் காரில் சொல்லிகிட்டு இருந்தாங்க ஸோ தேங்க்யூ கிருஷ்ணவேணிமா அண்ட் இங்கே வந்திருக்கிற எல்லாருமே வந்து ரொம்ப பாசத்தோடையும் ஒரு மரியாதையோடையும் இங்கே வந்திருக்கோம் பிகாஸ் திஸ் இஸ் அ வெரி ஜென்வின் எஃபர்ட் அண்ட் சண்டே அன்னைக்கும் இவ்வளோ பேர் வந்து இங்கே இதை என்கரேஜ் பண்ணுறது அறநூறுக்கு மேலுமான பார்ட்டிசிபென்ட்ஸ் வர்றது எல்லாமே ரொம்ப ஒரு ஒரு அழகான நிகழ்வாக நான் பார்க்குறேன் அண்ட் இந்த அறநூறு வந்து ஆயிரமாக மாறி ஆயிரம் பத்தாயிரமா மாறணும் அதுதான் என்னோட ஹோப் அண்ட் இதை ஆர்கனைஸ் பண்ணவங்க எல்லாருக்கும் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்தோ அவங்க எல்லாரும் சேர்ந்து இவ்வளோ உழைச்சி இந்த வாலண்டியராக இந்த வேலையை பண்ணதுக்கு ரியலி ஹேட்ஸ் ஆஃப் அண்டு நம்ம வந்து மூர்த்தி சார் சொல்லுவார் புயலே வந்தாலும் நான் நடத்துவேன்ரு அப்படி தான் அவர் சினிமாவையும் எங்களுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு காவலனாக எங்களை இருக்காரு பிகாஸ் எனக்கு அடுத்த வாரம் ஒரு பணம் ரிலீஸ் ஆகுது எனக்கு போன வருஷம் நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு அவர் சித்தா அமைச்சு கொடுத்தாரு இந்த வருஷம் மிஸ்யூ அமையுது ஸோ எல்லாமே நல்ல சகுனமாக எடுத்துக்கிறேன் அண்டு தேங்க்யூ மூர்த்தி சார் நீங்கள் இன்றைக்கி சினிமா எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் அதை வந்து ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறது அவ்வளோ இன்னும் அதிகமான கஷ்டத்தில் இருக்கிறப்போ நீங்கள் கரெக்டான கைடன்ஸ் அட்வைஸ் கொடுக்கறதுனால தான் நாங்களாம் இன்னைக்கு இவ்வளோ சந்தோஷமா ஒரு சண்டே அன்னைக்கு வந்து நீங்கள் ஓடுறத பார்க்க எங்களால் ஸோ நாங்கள் ஓடுறதுக்காக நீங்க நடக்கிறீங்க நாங்கள் ஜெயிக்கிறதுக்காக நீங்கள் ஓடுறீங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் மூர்த்தி சார் அண்ட் ஒன்ஸ் அகேண்ட் ஹேட்ஸ் ஆஃப்ட் டு ஆல் த பார்ட்டிசிபெண்ட்ஸ் இது வந்து ஸ்போடியமில் மூணு பேர் தான் நிற்க முடியும் இங்கேயும் நாங்கள் ஆறு பேர் தான் இருக்கோம் பட் திஸ் டே பிலாங்ஸ் டு எவ்ரிபடி ஹூ இஸ் இன் தி ஸ்டேடியம் பிகாஸ் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா வேலை செஞ்சால் தான் ஒரு விஷயம் ஜெயிக்க முடியும் ஸோ யூனோ லாங் லிவ் அத்லீட்ஸ் அண்ட் ஆல் த ப்ளஸ் செவன்டி ப்ளஸ் எயிட்டி ப்ளஸ் நைன்ட்டீஸில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே நிஜமாவே நீங்கள் என்ன அளவுக்கு இந்த ஜென்ரேஷனை இன்ஸ்பயர் பண்றீங்கன்னு உங்களுக்கு இந்த டைமில் புரியாது அது வந்து அடுத்த நூறு வருஷத்துக்கு அதோட பாதிப்பு இந்த அடுத்த வர தலைமுறைகள் மேலே இருக்கும் ஸோ தேங்க் யூ ஃபார் யுவர் பேஷன் தேங்க்யூ ஃபார் யுவர் சாக்ரிஃபைஸ் அண்ட் இங்கே இருக்கிற ஒவ்வொரு மெடலும் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் சமமாக இட் பிலாங்ஸ் டு ஆல் ஆஃப் யூ ஸோ தேங்க்யூ அகேன் ஃபார் இன்வைட்டிங் மீ அண்ட் இங்கே வந்திருக்கிற ச பெரிய பெரிய சப்போர்ட்டர்ஸ் அர்ஜுன் வந்திருக்காரு சூரிய பிரகாஷ் மேக்நாத் ரெட்டி இந்த பக்கம் வந்து தமிழ்குமரன் சூரி எஸ் ஜே சூர்யா இவங்க எல்லாருமே நாங்கள் பேசுகிற விஷயம் இட் வியர் ஆல் வெரி ஹாப்பி அண்ட் இதை பார்த்துட்டு இந்த உங்களோட ஹாப்பினஸ் எங்களோட சே ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அடுத்த வருஷமும் கண்டிப்பாக வருவேன் ஏன்னா நான் மறந்துட்டாலும் கண்டிப்பாக எனக்கு ஒரு படம் ரிலீஸ் இருக்கும் அதுக்கு முன்னாடி மூர்த்தி சார் ஃபோன் பண்ணி அதெல்லாம் இருக்கட்டும் முதல்ல இதை வந்து அட்டென்ட் பண்ணுங்க பாரு ஸோ மூர்த்தி சார் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் ஆகனைஸிங் திஸ் அண்ட் தேங்க் யூ ஃபார் காலிங் மி ஆல் த பெஸ்ட் காட் பெஸ் தேங்க் யூ ஸோ மச் மச் சூப்பர் எல்லோருக்கும் வணக்கம் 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 ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் என்னன்னா நம்ம நண்பர் செண்மமூர்த்தி சார் அவர்களுக்காக தான் கண்டிப்பா ஏன்னா குஷி டைம்ல இருந்தே அவர் வந்து எனக்கு பழக்கம் ஏன்னா என்னோட குஷி படத்தை வந்து தமிழ்நாடு முழுக்க ரிலீஸ் பண்ணி அதை மிகப்பெரிய வெற்றியாக்குன ஒரு ஒரு மிகப்பெரிய சரியா கொண்டு போய் சேர்த்தார் சேர்த்து அதை மிகப்பெரிய வெற்றியடைய வச்சு இன்றைக்கி வந்து அது இன்னைக்கு மறக்க முடியாத ஒரு படமாக தமிழ்நாட்டிலே இல்லை எல்லா சவுத்தில் கொண்டாடப்படுற படமாக இருக்குன்னா அதில் நிறையா பார்ட்டிசிபேட் பண்ணது அது நிறையா பங்களித்தது வந்து செண்பமூர்த்தி சார் அவருக்கு அப்புறந்தே சினிமா கலை அது ஸ்போர்ட்ஸ் அப்புறம் இப்போ ரெட் ஜெயின்ல இருந்தாலும் ரெட் ஜெயின்ல என்னென்ன அச்சீவ்மெண்ட்டுன்ற சொல்லிட்டு இருக்காங்க அது போகவே அது வெளியே தெரிகிற அச்சீவ்மெண்ட் தெரியாத அச்சீவ்மெண்ட் என்பது பலருக்கு உதவி செய்கிறார் அவர் பல பேருக்கு பல எஜுகேஷன்ஸுக்கு கோயில் கட்டுறதுலேருந்து ம இது கஷ்டப்படுவங்களுக்கு சாப்பாடு போடுறதுலேருந்து தனக்கு கிடைச்ச ஒரு ஒரு சந்தோஷத்தை எல்லோருடையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மனிதர் செண்பமூர்த்தி சார் அது அது அதனால தான் அவர் என்னைக்கு நம்மளை கூப்பிட்டாலும் நம்ம முன்னாடி வந்து நிற்கிறது என்னென்னா அந்த நல்ல மனசுக்கு தான் அந்த நல்ல நட்புக்கு தான் கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்து இன்னைக்கு வந்து இந்த அசோசியேஷனில் அவர் பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் அதில் ஒரு பார்ட்டிசிபேட்டாக இருந்து எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணி சொன்னாங்க பாருங்க அந்த மாதிரி எல்லாருக்கும் வந்து பணம் கொடுத்து சாப்பாடு கொடுத்து எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேட் பண்ணி ரொம்ப ரொம்ப சூப்பர் சார் உண்மையாகவே வெரி வெரி இன்ஸ்பைரிங் சார் ஏன்னா நான் என்னைக்கு நான் இந்த உலகம் ஒரு நாள் சுத்தாமல் கூட ஆனால் அவர் ஓடாத நாள் நான் பார்த்தது இல்லைங்க அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து எவ்ரி டே அது வந்து அவருக்கு ஒரு சுவாசம் மாதிரி ஒரு மூச்சு மாதிரி ஹார்ட்பீட் மாதிரி அவர் வந்து அந்த ரன்னிங்கை வந்து அவ்வளோ நேசித்து செய்யக்கூடிய ஒரு ஒரு சார் வந்து அந்த அப்படி ஒரு சிறந்த பர்சனாலிட்டி இன்னைக்கு வந்து நான் பார்க்குறேன் இன்னைக்கு பார்க்குறேன் தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் நான் எபவ் சிக்ஸ்டியெல்லாம் வந்து ஒரு அம்மா ஓடுறாங்க ஒரு ஒருத்தங்க நைன்ட்டி ஃபைவ் ஓ ஓடும் பாதி ஓடி நடந்து பாதி ஓடி போகிறாங்க தெரியுமா டெஃபினட்டாக நான் சொல்கிறேன் சந்தோஷம் என்பது காசுலேயோ பணத்திலே இல்லை தம்பி சொன்ன மாதிரி நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருக்குது அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு அந்த அந்த அம்மா வந்து அந்த பாட்டி வந்து அச்சீவ் பண்ணாங்கல்ல போய் அந்த கோடை அந்த கோட்டில இருந்து இந்த கோட்டை வந்து தொட்டாங்க தெரியுமா தட் இஸ் ரியல் அச்சீவ்மெண்ட்மா உண்மையாக சூப்பர்மா உண்மையாகவே உண்மையாவே நான் அவங்கள பார்த்தேன் ராதாபாய் அம்மா அவங்க வந்து ஓடி போய் அந்த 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 டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டாங்க அந்த வயசுலலாம் நம்மலாம் நடப்போமான்னு கூட தெரியாது அவங்க வந்து இன்னைக்கு வந்து வந்து இவ்வளோ தூரம் நான் பண்ணுறாங்கன்னா உண்மையாகவே பலருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கு உலகத்தில் எவ்வளோ சொத்துக்கள் சேர்த்து வச்சாலும் எவ்வளோ பணப்பொருட்கள் சேர்த்து வச்சாலும் இந்த வெல்தும் இந்த சந்தோஷமும் தான் நமக்கு வந்து உடல் ஆரோக்கியம் தான் ஒரு சந்தோஷம் அதனால்தான் நான் எந்த ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டுக்கு போனாலும் ஒன்று சொல்லுவேன் ஒரு ட்ரெட்மில்லோட ஆடு ஒன்று பார்த்தேன் அதுல வந்து என்ன பண்ணா யுவர் பாடி இஸ் யுவர் டெம்பிள் அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருந்தாருங்க கண்டிப்பாக நம்ம நம்ம இதயம் வந்து இறைவன் குடியிருக்கும் கோயில் என்றால் அந்த அந்த உடலை வந்து அந்த உடல் தான் அந்த கோயில்ல அந்த கோயிலுக்கு நம்ம வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும் எவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கணும் ஏன்னா எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கணும் கண்டிப்பாக அந்த விஷயத்தில் பார்க்கும்போது அது உடற்பயிற்சியில் மட்டுமே அது நிகழும் கண்டிப்பாக அந்த நம்ம சென்னையை டிஸ்ட்ரிக் மெட்ராஸ் அத்லெட்டிக் அசோசியேஷன் சென்னை டிஸ்ட்ரிக் மெட்ராஸ் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் இந்த இந்த அசோசியேஷனை நடத்துகிற எல்லாருக்குமே என்னுடைய சந்தோஷமும் அன்பும் நன்றியும் ஓகேயா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இதில் வந்து இன்றைக்கி வந்து எங்களோட சேர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ண நம்ம அர்ஜுன் சார் பிரகா சூரிய பிரகாஷ் சார் நம்ம பேர் தான் இருக்கும் சூர்யாவும் இருக்குது பிரகாஷும் இருக்குது அவருக்கு அப்புறம் நண்பர் சித்தார்த் சார் அவருக்கு வந்து மிஸ்வ படம் ரிலீஸ் ஆகுது இந்த படமும் சித்தா படம் மாதிரி மிகப்பெரிய வெற்றிடுன்னு நான் வாழ்த்துறேன் சார் அப்புறம் என்னோடய தம்பி சூரி சூரி தம்பி வந்து உண்மையாகவே பலருக்கு ஒரு உதாரணமுங்க ஒரு இவருடைய வாழ்க்கையே வந்து ஒரு இவர் இவருடைய ஆன் ஸ்க்ரீனில் இப்போ ஹீரோ ஆயிட்டாரு ஆஃப் ஸ்க்ரீனோட ஒரு வாழ்க்கையே ஒரு ஒரு ஹீரோயிசம் தான் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு ஒரு சாதாரண புகை போட்டு ஓடிய ஒரு மனிதர் இன்னைக்கு வந்து வளர்ந்து இந்த அளவுக்கு நிற்கிறாருன்னா ஒரு மனுஷன் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ போராடி இந்த இடத்துக்கு வந்திருப்பார்னா கண்டிப்பாக தம்பி சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி நீங்க ஹீரோ தம்பி நீங்க நீங்க சினிமால ஹீரோ ஆகட்டாலும் நீங்க ஹீரோ தம்பி பட் இப்ப சினிமாலயே அவர் ஹீரோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமான தருணம் உண்மையாவே அப்புறம் செண்முர்த்தி சார் எவர் கிரீன் செண்முர்த்தி சார் என்ன வந்து அவரு அவர் அவருக்கு ரொம்ப ஒரு நல்ல விஷயம் என்னன்னா டிசிப்ளின் அண்ட் நல்ல மனசு இந்த ரெண்டும் ரெண்டும் வந்து அவருக்கு வந்து ரெண்டு பில்லரா நிக்குது அவருக்கு அவருக்கு அவருடைய அவருடைய சிஸ்டம் நீங்க அவரு நல்லா இருக்குன்னா எவ்வளோ வளர்ந்தாலும் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் அவர் தன்னிலை மறந்ததில்லை அவர் இந்த கைண்ட்னஸை மறந்ததே கிடையாது உண்மையாகவே அந்த கிரவுண்டில் எப்படி கிரவுண்டடாக அவர் ஓடுறாரோ அந்த மாதிரி அவர் வாழ்க்கையிலையும் அவர் ரொம்ப கிரவுண்டடாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல சிறந்த மனிதர் அவருடைய நட்பு எனக்கு என்றைக்குமே ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்க கூடிய ஒரு நட்பு சார் ரொம்ப சந்தோஷம் லைக்கா ப்ரொடியூசர் சிஇஓ நம்ம தமிழ்குமரன் சார் அவர் வந்து எனக்கு இருந்து ரொம்ப டான்லேருந்து ரொம்ப பழக்கமானது அதுக்கு முன்னாடியே வந்து அவர் ஒரு படம் முன்னாடி ஒரு படம் ஒன்று ப்ரொடியூஸ் பண்ணார் அப்போது ஆ என்ன்றும் புன்னகை அப்போ வந்து அவர் ஆஃபீஸே ஆஃபீஸும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும் அடிக்கடி நாங்கள் மீட் பண்ணி சாட் பண்ணுவோம் இன்றைக்கி அதை அந்த நட்பு அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த ஒரு நல்ல மார்னிங்கில் எல்லா உங்களை எல்லோரையும் சந்திச்சு இன்றைக்கி ஒரு ஒரு மோட்டிவேஷனான ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் இது செகண்ட் டைம் வரேன் நான் தொடர்ந்து வருவேன் கண்டிப்பாக ஏன்னா என்னுடைய நம்ம செண்பமூர்த்தி சாருக்காக நான் ஆல்வேஸ் ஐ வில் கம் ஹியர் நான் அது கூட ஷூட்டிங்கில் ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டு பட் பரவாயில்ல இருந்தது இருந்தாலும் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் ஏன்னா இன்றைக்கி செகண்ட் சண்டே இருந்தாலும் நம்ம பத்திரிக்கை நண்பர்கள் இவ்வளோ தூரம் வந்து இன்றைக்கி வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி எல்லாரும் வந்து உண்மையாகவே வந்து உண்மையாகவே இந்த விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் இந்த ஒரு கிரவுண்டுக்குள்ளே நடக்கிற இந்த விஷயத்தை தமிழ்நாடு மொத்தமும் கொண்டு சேர்க்கணும்னு உங்கள் மூலமாக தான் அது போகுது அதுக்கு டெஃபினட்டாக அதை வந்து நீங்கள் உங்கள் பணியை இன்னைக்கு வந்து சிறப்பாக செஞ்சதுக்கு பத்திரிக்கை நண்பர்களுக்கு என்றைக்கும் என்னுடைய நன்றி தேங்க்யூ ஸோ மச் அந்த அம்மா கிருஷ்ணவேணி அம்மா அம்மா போகிற தடவை உங்கள் நான் தான் உங்களுக்கு கொடுத்தேன் இந்த தடவை நான் பக்கத்தில் கூட நின்றேன் உங்களை ரொம்ப சந்தோஷமா எல்லாரையும் இண்டிவிஜுவலாக பாராட்ட முடியலை இருந்தாலும் எல்லாருக்கும் என்னுடைய அன்பையும் சந்தோஷத்தையும் நான் தெரிஞ்சுக்கிறேன் நன்றி தேங்க்யூ தேங்க்யூ சார்